Power and energy, இந்த இரண்டு விஷயத்தை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். பவர் ஸ்டார் பற்றி எல்லோருக்கும் தெரிந்திருப்பீர்கள். பவர் ஸ்டார், பவர் என்றாலே பலம், எனர்ஜி என்றாலே சக்தி. இரண்டும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது தான். நம் உடலுக்கு சக்தி எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் நாம் சாப்பிடக்கூடிய உணவுதான் எனர்ஜி. அது எரிந்து கலந்து நமக்கு அந்த ஒரு சக்தியை கொடுக்கிறது. நடக்கிறோம், ஓடுகிறோம், பாடுகிறோம், எல்லாம் செய்கிறோம். அதற்கு அந்த சக்தி தேவைப்படுகிறது. பலம் என்பது சாப்பாடு தான். அதுவும் அந்த பலம் எங்கிருந்து கிடைக்கிறது? இந்த புரோட்டீன், நாம் சாப்பிடக்கூடிய புரோட்டீன், அதுக்கப்புறம் ஃபேட், அது ரெண்டு தான் நமக்கு அந்த பலம் கொடுக்குது. அதனால தான் இரண்டுமே நம்மோட சார்ந்தது தான். ஆனால் இதை தவிர இந்த ஒரு பவர் இயக்குவதற்கு பல சக்திகள் தேவைப்படுகிறது. உதாரணமாக மின்சாரம், அது இல்லை என்றால் இயக்க முடியாது. அணு மின்சாரம் இயக்க முடியாது. நீர் மின்சாரம் முடியாது. இதுபோல அதை இயக்குவதற்கு நமக்கு ஒரு தொழில்நுட்பம் தேவை, இயங்கு சக்தி தேவை, பல உபகரணங்கள் தேவை. அப்படி இருந்தால்தான், நான் சொல்வது எல்லாம் மனித உடலை பொறுத்து தான். ஆனால் அப்பால், அதற்கும் அப்பால் நம்ம போக வேண்டும் என்றால் இப்படித்தான். இன்னைக்கு வீட்டிலே கையால் நம்ம கொடகால் வைத்து, ஆட்டுக்கல் வைத்து, ஆட்டுக்கால் கல் இல்லை, ஆட்டுக்கால் வைத்து, இல்லை ஆட்டுக்கல் தான், அதை வைத்து நாம் அரிசி மாவு செய்தோம் என்று அதையே பவர் வைத்து, அதாவது மின்சாரத்தை வைத்து நாம் செய்கிறோம். அந்த காலத்தில் அம்மியை வைத்து அரைத்தார்கள். இப்பொழுது மிக்சர் வந்துவிட்டது, கிரைண்டர் வந்துவிட்டது, எல்லாம் தொழில்நுட்பத்தினால் மாறிவிட்டது. ஆனாலும் அடிப்படையாக நம்மிடத்திலே அந்த பவரும் எனர்ஜியும் இருக்கத்தான் செய்கிறது. அது இல்லை என்றால் நமக்கு பிணி வந்துவிடும், நோய் வந்துவிடும், சக்தி இழந்து விடுவோம். மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தேடாதீர்கள். கடவுள்தான் சக்தி கொடுத்தார், அந்த சக்தி என்ற தெய்வம்தான் கொடுத்தார் என்றெல்லாம் சிந்திக்காதீர்கள். அது வேற, இது வேற, அது ஆன்மீகம் வேற, இது நம்முடைய உடலை சார்ந்தது தான். நமக்கு உடலுக்கு எங்கிருந்து பலம் வருகிறது, எங்கிருந்து சக்தி கிடைக்கிறது? சூரியன் இல்லை என்றால் இந்த உலகத்தில் என்ன கிடைக்கும்? எதுவுமே கிடைக்காது. இருட்டில்தான் வாழ வேண்டும். பல விஞ்ஞானிகளுடைய முயற்சியினால் இன்று நாம் பல விஞ்ஞான சாதனங்களை நாம் பயன்படுத்தி வருகிறோம். இதெல்லாம் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. அன்றாடம் நீங்கள் வீட்டில் திறந்து பாருங்கள், அது கழிப்பறைக்கு சென்று பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய சமையல் அறையில் போய் பாருங்கள், எல்லாமே இப்பொழுது மின்மயமாக மாறிவிட்டது. அதனால்தான் நான் சொல்கிறேன், இந்த சக்தி Power, Energy எல்லாமே நம்மிடமே இருக்கிறது. அதை சற்று வேறுபடுத்தி காண்பிப்பதற்காகத்தான் இந்த விஞ்ஞானம் முயல்கிறது, முயன்று விட்டது, வெற்றியும் அடைந்து விட்டது. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி அடைந்து விட்டது. இன்று அது இல்லை என்றால் ஒரு நிமிடம் கூட நம்மால் வீட்டில் இருக்க முடியாது. மின்சாரம் இல்லை என்றால், ஏசி மிஷின் இல்லை என்றால் நம்மால் இரவு தூங்க முடியாது. அந்த அளவிற்கு நிலை மாறிவிட்டது. ஏனென்றால் காற்றின், வாயுவின் அதனுடைய உஷ்ணம்தான் நம்மை வேர்க்க வைக்கிறது, தூக்கத்தை கெடுக்கிறது என்று சொல்லலாம். எனவே நண்பர்களே, இந்த Power and Energy பற்றி ஏதோ எனக்கு தெரிந்த சிறிய தகவல்களை சொல்லியுள்ளேன். அதை பற்றி விவாதிக்கலாம், பேசலாம், எழுதலாம். அதையெல்லாம் உங்களிடமும் இருக்கிறது. ஏதோ எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களிடம் சொல்லிவிட்டேன், அவ்வளவே.